ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திண்டுக்கல் சிலுவத்தூர் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்க நம்ம தி லவ்லி ப்ளஸில் இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா கேஷுவல் லாங் அம்பர்லா தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருமே ரொம்ப கேட்டுக்கிட்டு இருந்த கலெக்ஷன் தான் இது. இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாமே புது புது டிசைனில் பார்க்கவே யூனிக்கான கலெக்ஷனாக வந்திருக்கு. ரேட் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்துமே ஸ்டார்ட் ஆகும். இதுவுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா எங்கே இருந்தாலும் நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான ஒரு லெமன் எல்லோ கலரில் எப்பயுமே ஷால் கலெக்ஷன்லேயும் சரி த்ரீ பீஸ் செட்லேயும் சரி வந்தோடனே அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற கலரு இப்போ வந்து புதுசாக உங்களுக்கு வெறும் கேஷுவல் அம்பர்லால வந்து வந்திருக்கு, லாங் அம்பர்லால. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான் வரும். இது முன்னாடி ஃபுல்லாமே நல்ல கிராண்டாக உங்களுக்கு ஒர்க் கொடுத்து இதோட ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு அந்த ஒர்க்கு பார்டர்லேயும் வந்துடும். கீழே வந்து உங்களுக்கு நெட்டில் வந்து ஃபுல்லாமே பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். உள்ளே வந்து டார்க் பாட்டில் க்ரீனில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டும் வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம கிட்ட பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற பீஸுங்க. நல்லா ஒரு சூப்பர்வான ஒயிட்ல வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ராமர் ப்ளூவில் வந்து க கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. கிளாத்துமே உங்களுக்கு ஜெய்ப்பூர் காட்டனில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடி காமிச்ச அதே சேம் டிசைன்லேயே கலர் மட்டும்தாங்க வேற. அந்த கலர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரெகுலராக நம்ம கிட்ட வர்ற கலர் தான். ஆனால் இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த கலர் வந்து இப்போதான் நம்ம ஷாப்க்கு வந்து புதுசாக வந்திருக்கு. பார்க்கவே டிசைன் செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம கிட்ட வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ஃபேன்சி கலர் தாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க்ல முன்னாடி வந்து உங்களுக்கு ஜரி ஒர்க் மாதிரி வராமல் சிம்பிள் நீட்டாக வந்து அந்த பிரிண்டிங் டிசைன் மாதிரி கொடுத்து ஃபுல்லாமே உங்களுக்கு பேப்பர் மிரர்ல ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பார்க்க சிம்பிள் நீட்டாக சூப்பராக இருக்கும். இதோட கிளாத் மெட்டீரியலுமே ஜெய்ப்பூர் காட்டன்ல தான். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான ஒரு கத்திரிப்பூ கலருங்க. நம்மகிட்ட இதுக்குன்னே இந்த கலருக்குன்னே தனி கஸ்டமர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பர்வான கலரு யாருக்கு போட்டாலுமே அவ்வளோ செம்மையாக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான ஒரு ராணி பிங்க் கலரில் நல்ல ஒரு சாஃப்ட் காட்டனில் வந்து இந்த கிளாத் மெட்டீரியல் வருங்க. வேர் பண்ணவே நல்லா கம்ஃபர்ட்டாக சூப்பராக இருக்கும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி நெக்கு சுற்றி உங்களுக்கு சிம்பிள் அண்ட் நீட்டாக வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. நெக் டிசைன் வந்து உங்களுக்கு அந்த திலகம் சேஃபில் டிஃப்ரெண்ட்டாக வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ.
இது பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டாவில் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாடல் தாங்க. சில்க் காட்டன் மெட்டீரியலில் சூப்பரான ஒரு கோல்டன் எல்லோ கலரில் முன்னாடி வந்து உங்களுக்கு நல்ல டார்க் பாட்டில் க்ரீனில் வந்து உங்களுக்கு முன்னாடியே அந்த கலம்கரி டிசைன் மாதிரி பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாமே ஜரி ஒர்க்குங்க, சூப்பராக இருக்கும். பார்க்கவே சிம்பிள் நீட்டாக அழகாக இருக்கும். கிளாத் மெட்டீரியல் வந்து சில்க் காட்டன் மெட்டீரியலில் வரும். ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக அந்த பாட்டில் க்ரீன் கலரில் கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு பார்டரில் அந்த கலர் வந்துருங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா சேம் நான் வேர் பண்ணியிருக்க அதே பீஸ் தான். நல்லா ஒரு டார்க் இங்கு ப்ளூ கலரில் வந்து சூப்பரான we neck பேட்டர்னுங்க. பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. நெக்கு பார்க்கவே சூப்பராக இருக்கும். நிறைய பேத்துக்கு வந்து we neck வந்து கீழே லோவாக வருமா அப்படின்ற மாதிரி டவுட் இருக்கும். கீழே ரொம்ப இறங்கியெல்லாம் வராதுங்க. கரெக்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நார்மலாக நம்ம ரவுண்ட் நெக் யூஸ் பண்ணுறதை விட இது வந்து நமக்கு டிஃப்ரெண்டான லுக்கில் இருக்கும். கிளாத் மெட்டீரியலுமே உங்களுக்கு ஜெய்ப்பூர் காட்டனில் வந்துடும். பார்க்கவே சூப்பராக கலர் வந்து இதில் மூணு கலர்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு கலருமே டிஃப்ரெண்டான கலர் தான், செம்மையாக இருக்கும். கிளா இது சைஸ்மே பார்த்தீங்கன்னா லென்த் வந்து உங்களுக்கு நல்லா forty eight to fifty two inch வரைக்கும் வந்துடும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். ஸ்லீவோட பார்டர்லேயும் பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி தாங்க. இது ஃபுல்லாமே நெக்கை சுற்றி வந்து மிரர் ஒர்க் கொடுத்து அதுக்கு மேலே ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் மாதிரி பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ். இப்போ காமிச்ச அதே சேம் டிசைன்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு பாசிப்பயர் க்ரீனில் வந்து சூப்பராக வருங்க. இந்த கலருமே உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் தான். இதுவுமே we neck பேட்டர்னில் வந்துடும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டும் வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இப்போ பார்த்தா அதே சேம் we neck பேட்டர்ன்லேயும் இது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வருங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலரில் வந்து இது உங்களுக்கு நெக்கை சுற்றியுமே நெட்டில் வந்து கொடுத்து அதுக்கு மேலே எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரி கொடுத்து ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு ஸ்லீவ்லேயுமே அந்த நெட் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரி வந்துடும். கீழே பார்டர்லேயும் உங்களுக்கு அதே சேம் டிசைன் வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க் கலரில் வந்து நல்லா பார்க்கவே ஒரு நல்ல ஒரு ராயல் ராயல் லுக்கில் செம்மையாக இருக்குங்க. முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு சிம்பிளாக வந்து ஜர்தோசியில் ஒர்க் பண்ணி அதுக்குள்ளே வந்து த்ரெட் ஒர்க் வந்து இந்த டொமேட்டோ பிங்க் அண்டு ஒரு லைட் க்ரீனில் வந்து உங்களுக்கு அந்த த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா சிம்பிள் நீட்டாக சூப்பராக இருக்குது. நானே இப்போ தான் பார்க்குறேன், இல்லாட்டி முன்னாடி பார்த்துருந்தேன்னா இதை தான் நான் போட்டிருப்பேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது கலர் டிசைன் பார்க்கவேவும். நெக்கு வந்து எல்லாம் உங்களுக்கு ரவுண்ட் நெக்கில் வரும். இதில் வந்து ரவுண்ட் நெக் கொடுத்து முன்னாடி வந்து அந்த திலகம் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்ட்ரு ஸ்லீவோட பார்டர்லையுமே உங்களுக்கு அந்த பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழேயுமே உங்களுக்கு நல்ல பிராடாக வந்து அந்த பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க.
கிளாத் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் காட்டன், ஜெய்ப்பூர் காட்டனில் வருங்க. சூப்பராக இருக்குது. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துடும். இதை மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக புக் பண்ணிடுங்க முன்னாடி பார்க்குறவங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு லவாப்பழ கலரில் சுங்குடி டிசைன் மாதிரி முன்னாடி ஃபுல்லாமே டிசைன் வரும். முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒயிட் கலர் த்ரெட் ஒர்க் கொடுத்து அதுக்குள்ளே வந்து பேப்பர் மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா சிம்பிள் அண்ட் நீட்டாக சூப்பராக இருக்குங்க. கிளாத் மெட்டீரியலுமே ரேயான் அண்ட் காட்டன் ரெண்டுமே மிக்சிங் தான், நல்லா சாஃப்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இப்போ முன்னாடி பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே நல்லா ஒரு சூப்பரான ஒரு பிளாக் கலர்லங்க, அதே சேம் டிசைன் தான். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டார்க் ராமர் க்ரீன் மாதிரி வருங்க. சூப்பராக இருக்குது. இதுவும் சேம் நம்ம முன்னாடி பார்த்த அதே சேம் டிசைன் தான். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பேரட் க்ரீனில் வந்து முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு சிம்பிள் நீட்டாக வந்து நல்லா ஒரு இங்கு ப்ளூவில் வந்து கான்ட்ராஸ்டாக எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு பார்டரில் டிசைன் வந்துடும், கீழேயுமே பார்டர் டிசைன் வந்துடும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்குமே உங்களுக்கு நாட் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு ஒயிட் கலரில் பியூர் ஒயிட்டில் வந்து நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்து முன்னாடி ஃபுல்லாமே சிம்பிள் நீட்டாக வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி கொடுத்து அதுக்குள்ளே வந்து பேப்பர் மிரர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. பார்டரில் வந்து நல்லா ப்ளூ கலரில் வந்து பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு அதே சேம் ப்ளூ கலரில் வந்து பார்டர் டிசைன் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான ஒரு ஒயின் கலரில் நல்லா செமையான ஒரு டிசைன் தாங்க. முன்னாடி ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் டிசைன் வந்து அந்த செக்குடு மாதிரி கொடுத்து பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்லீவோட பார்டர்லேயே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். ஒரு செம்மையான ஒரு ஏலக்காய் க்ரீனில் வந்து சூப்பராக ஒரு லீஃப் டிசைன் மாதிரி ஃபுல்லாக டாப் ஃபுல்லாக போட்டிருக்குங்க. முன்னாடி வந்து பிராடாக உங்களுக்கு அந்த டிசைன் வராது. இது நீட்டாக சிம்பிள் நீட்டாக வந்து முன்னாடி எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஸ்லீவோட பார்டர்லேயும் லைட்டாக வந்து உங்களுக்கு அந்த பேஜ் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே பார்டர் வந்து உங்களுக்கு நல்லா ப்ராடாக வந்து கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயும் இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஜீன் ப்ளூ கலரில் வருங்க. இதுவுமே நல்லா முன்னாடி வந்து சிம்பிள் நீட்டாக தான் வரும். சேம் டிசைன் தான். இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு அந்த பேஜ் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லாவெண்டர் கலரில் முன்னாடி ஃபுல்லாமே ஒர்க் நல்லா கிராண்டாக உங்களுக்கு கொடுத்து ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் மாதிரி நல்லா பெரிய பெரிய ஃப்ளவராக போட்டிருப்பாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கும். கீழேயுமே உங்களுக்கு பார்டரில் வந்து பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதுக்கு ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் பீச் கலரில் வந்து கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு பிளாக் கலர் கொடுத்துருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமே நல்லா லுக்காக வந்து உங்களுக்கு பிளாக் கலரில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி பண்ணி சூப்பராக இருக்கும். கீழேயுமே பார்ட்ரு நல்லா அந்த பிளாக் கலர்லேயே கொடுத்துருப்பாங்க. அது ஃபுல்லாமே உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பார்டர் பார்க்கவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் லவாப்பழ கலரில் வந்து முன்னாடி ஃபுல்லாமே சிம்பிள் அண்ட் நீட்டாக வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்லீவோட பார்டர்லேயும் அந்த பிரிண்டிங் பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹாஃப் ஒயிட்லேயே நல்லா ஒரு கத்திரிப்பூ கலரில் வந்து நல்லா ஒரு லீஃப் டிசைன் மாதிரிங்க. எப்பயுமே நம்மகிட்ட பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறது. முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு கோல்டன் ஜரியில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்லீவோட பார்டர்லேயுமே உங்களுக்கு டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் நேவி ப்ளூவில் வந்து நல்லா முன்னாடி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு செக்குடு டிசைன் மாதிரி வரும். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாமே ஒயிட் கலர் த்ரெட்ல வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லாயிருக்கும். இதுக்கு ஸ்லீவோட பார்டர்லேயுமே உங்களுக்கு டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு half white with dark maroon colour மாதிரி வரும். இதெல்லாமே டெய்லி வேருக்கு வந்து உங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா இதோட கான்ட்ராஸ்ட்டுக்காகவே நம்ம கிட்ட எப்பயுமே அடிக்கடி ரீஸ்டாக் ஆகிக்கிட்டே இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பர்வான கலெக்ஷன். நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ கலர் வித்து ஒரு ஜிஞ்சர் க்ரீனில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் மாதிரி வரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறது வந்து லெமன் லெமன் எல்லோ மாதிரி தான் இருக்கும். பார்க்க சூப்பராக இருக்குங்க கலர் காம்பினேஷனேவும். கீழேயுமே உங்களுக்கு அதே கான்ட்ராஸ்டில் வந்து பார்டர் டிசைனுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் ராமர் ப்ளூ கலரில் வந்து முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங்கில் வந்து ஜர்தோசி ஒர்க்குக்குள்ளே கு உள்ளே வந்து குட்டி குட்டியாக கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு யோக் பேட் ஃபுல்லாமேவும் எம்ப்ராய்டிங்கில் வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இந்த நெக் வந்து ரவுண்ட் நெக் மாதிரி வராது. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அந்த ரவுண்ட் நெக்லேயும் வித் லெகம் சேஃபில் வரும். பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். கிளாத் மெட்டீரியலுமே உங்களுக்கு பியூர் ஜெய்ப்பூர் காட்டனில் வருங்க. நல்லா லாங்காகவே வந்துடும். இதுக்கு ஸ்லீவோட பார்டர்லேயும் உங்களுக்கு டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி. இதில் இன்னொரு கலர் இருக்குது. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே நல்லா ஒரு சூப்பர்வான பாசிப்பயிர் க்ரீன் கலரில் வருங்க. இதுவுமே பார்க்க நல்ல கலர் வந்து சூப்பர்வாக இருக்கும். எல்லாமே பார்த்த உடனே சீக்கிரமாக கொஞ்சம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃப்ரீ புக் இது ஃபுல்லாமே லிமிட்டட் ஸ்டாக்கில் கொடுத்துட்ருக்கறதுனால கொஞ்சம் குயிக்காக வந்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா சூப்பர்வான ஒரு தீப்பெட்டி கலரில் வந்து கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு ஃபேண்டா கலரில் லெகின் ஷால் வேர் பண்ணுறது மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே லுக்கு நல்லா சூப்பர்வாக இருக்குங்க. கலருமே நல்லா டிஃப்ரெண்டான கலரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி. இதில் இன்னொரு கலருமே இருக்குது. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயும் இது வந்து டார்க் லவாப்பழ கலர் மாதிரி வருங்க. அதே சேம் கான்ட்ராஸ்டாக வந்து ஃபேண்டா கலர் தான் வரும். இதுவுமே நல்லா சூப்பர்வாக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான ஒரு கத்திரிப்பூ கலர் தாங்க. நல்லா பார்க்கவே நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். ஏன்னா உள்ள ஃபுல்லாமே இந்த ரங்கோலி டிசைன் மாதிரி பார்க்க நல்லா அழகாக உங்களுக்கு அந்த பிரிண்டிங் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸ்கொயர் ஸ்கொயராக அந்த பாக்ஸ் மாதிரி கொடுத்து முன்னாடி ஃபுல்லாமே சிம்பிளாக நீட்டாக வந்து உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க்கு மாதிரி பண்ணியிருப்பாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழே பார்டரில் வந்து உங்களுக்கு இந்த சாரீ பார்டரில் வர அந்த கோல்டன் கலரில் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இதில் இன்னொரு கலருமே இருக்குது, வாங்க பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இப்போ முன்னாடி பார்த்தா அதே சேம் டிசைனில் இது வந்து டார்க்காக ஒரு லவாப்பழ கலர் மாதிரி வரும். இதுவுமே கலர் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். அந்த டிசைன் வந்து நல்லா வந்து உங்களுக்கு இதில் லுக்காகவே தெரியும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ சாரிங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான். இப்போ பார்த்தா அதே சேம் டிசைனில் இது வந்து நல்லா ஒரு கோல்டன் எல்லோவில் வருங்க. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இப்போ மறக்காமல் வந்து சீக்கிரமாக வந்து புக் பண்ணிடுங்க. டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி புக் பண்ணுறவங்களும் சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. இதுவுமே நம்ம எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, நம்மளோட வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன் கொடுத்துட்ருக்கோன்றதை அவங்களும் பார்ப்பாங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த புது கலெக்ஷனில் பார்ப்போம். Okay, thank you.